அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Bharathi lab and எக்ஸ்ரேக்கு ஒரு பேஷண்ட் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, 2 நாளாக தலை சுத்தல் இருக்குன்னு வந்திருந்தாங்க. நாமளும் பிளட் டெஸ்ட் எடுத்திருந்தோம். பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது தான் நமக்கு தெரிஞ்சது, சாம்பிள் நல்லா லைப்பீமிக்காக இருந்துச்சு. அதாவது பேஷண்ட் வந்து எனக்கு ஹெச்பியும் சுகர் மட்டும் பார்த்தா போதும். நாங்கள் நாம சாம்பிள் எடுத்து பார்க்கும்போது நல்லா லைப்பீமிக்காக இருந்துச்சு. அதாவது லைப்பீமிக் அப்படின்னா சீரமே பார்க்க ஒரு மாதிரி பால் மாதிரி இருக்கும். இப்போ ஒரு நார்மல் சீரம் காட்டுறேன் பாருங்க, அது எப்படி சும்மா ஒரு கண்ணாடி மாதிரி கிளியராக இருக்கு. பட் ஆனால் இந்த சீரம் பாருங்க, உங்களுக்கு நல்லா பால் மாதிரி இருக்கு. இப்படி இருந்துச்சு அப்படின்னா என்ன இஷ்யூவாக இருக்கும்னா, பேஷண்ட்டுக்கு ட்ரைக்ளிசரைட் கொலஸ்ட்ரால் டீஜெல், அதுவும் குறிப்பிட்டா ட்ரைக்ளிசரைட் ரொம்ப ஹையாக இருக்கிற பேஷண்ட்டுக்கு மட்டும் தான் இந்த மாதிரி சீரமே வந்து ஒரு பால் மாதிரி வரும். அப்படி வந்ததுனால நம்ம வந்து பேஷண்ட்டை கேட்காமயே நாமளே ஒரு கொலஸ்ட்ரால் டிஜிஎல் ரன் பண்ணி பார்க்கலாம். ரன் பண்ணோம். ரன் பண்ண மாதிரி நம்ம நினச்சது தான் ரிப்போர்ட்டில் வந்தது. பேஷண்ட்டுக்கு ஹெச்பி நார்மல் 16.0 கரெக்டாக இருந்துச்சு. சுகரும் கூட நார்மலாக இருந்துச்சு. ஆனால் நம்ம நினச்ச மாதிரி கொலஸ்ட்ரால் 201 இருந்துச்சு. டிஜிஎல் ஹையாக 415 இருந்துச்சு. ஸோ பேஷண்ட்டு 2 டேஸாக தலை சுத்தல்னு சொன்னதுக்கான காரணம் அவங்களுக்கு ட்ரைக்ளிசரைடு 415 இருக்கிறது தான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ பேஷண்ட்டை கூப்பிட்டு அவங்களுக்கு கொலஸ்ட்ரால் தான் அதிகமாக இருக்கிற டீட்டெயிலையும் சொல்லி கொலஸ்ட்ரால் டிஜிஎலையும் ரிப்போர்ட்டில் ஆட் பண்ணி அவங்களுக்கு ரிப்போர்ட் அடிச்சு கொடுத்துட்டோம். இப்போ வந்து பேஷண்ட்டு வெறும் சுகரு ஹீமோகுளோபின் பார்த்தா போதும்னு சொல்லி வந்தவங்களுக்கு நம்ம சாம்பிள் லைபிமிக் இருந்தனால வச்சு கொலஸ்ட்ரால் டிஜிஎலும் போட்டு இப்போ ப்ராப்பரான ஒரு கைடன்ஸ்க்காக ஒரு சரியான ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கோங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு இன்னைக்கு வந்துச்சு.